அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு ஒரு நல்ல கதையை பார்க்க போகிறோம். கதை சொல்கிறதும் இன்பம்தான், கதை கேட்கறதும் இன்பம்தான். ஆனால் இந்த கதைகளில் நமக்கு பல நீதிகள் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சங்கீத மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்கிறதுல மூத்த ஒரு மும்மூர்த்தி ஷியாமா சாஸ்திரிகள். இவர் எந்த ஊரை சேர்ந்தவர்னா தஞ்சாவூர். இவர் குடும்பத்தில் இருக்கவங்கெல்லாம் பூஜை அர்ச்சகர், பூஜை பண்ணுறவங்க. இவருக்கு மட்டும்தான் சங்கீதம் வந்தது. இவருடைய வாழ்க்கையை பார்த்தோம்னா அப்படியே முழுக்க முழுக்க அம்பாளோட அனுகிரகத்தோடு தான் இவர் இருந்திருக்கார். எப்படி சொல்லணும்னா, இவருக்கு இவருடைய மனைவி இருக்கார் இல்லையா, மனைவி போயிட்டாங்க, அதாவது இறைவனடி சேர்ந்து விட்டார். இப்போ ஒருத்தர் வந்து யார் வீ நம்ம வீட்லேயே யாராவது போயிட்டோம்னா நிறைய பேர் வந்து விசாரிப்பாங்களா, ஏன் போயிட்டா, என்ன ஆச்சு அப்படின்லாம் கேட்போம் இல்லையா. அதே மாதிரி ஷாமா சாஸ்திரிக்கிட்டையும் நிறைய பேர் ஊர்க்காரங்களா தஞ்சாவூரில் எல்லோரும் வந்து என்ன ஆச்சு, உங்கள் மனைவி போயிட்டாங்களே, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு. அவர் என்ன பதில் சொன்னார்னா, சாக அஞ்சு நாள் செத்து ஆறு நாள் அப்படின்னு. சாக அஞ்சு நாள் அப்படின்னு உடனே, ஓ இவங்க வந்து போய் சேர்றதுக்கு, இறைவனடி போய் சேர்றதுக்கு பயப்பட்டாங்களா அப்படின்னு எல்லாரும் புரிஞ்சுட்டாங்க. செத்து ஆறு நாள், அதாவது எப்படி இருந்தாலும் பயப்பட்டா இருந்தாலும் போய் சேர்ந்துட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சாக அஞ்சு நாள் செத்து ஆறு நாள். இவருடைய பக்தி எப்படின்னாக்கா நிறைய பாடல் பண்ணியிருக்காரு. சும்மா சொல்லக்கூடாது, தமிழில் நான் பாடல் அப்படி இருக்கும். என் நேரமும் உன்னாமம் உரைப்பதே என் நேமம் அன்னையே, என் நேரமும் உன்னாமம் உரைப்பதே என் நேமம், புன்னகையுடன் கண் பார்த்தென்னை எப்போதும் மன்னிப்பதும் நீயே என் தாயே. இது அவரோட பாட்டு. இந்த மாதிரி நிறைய பாடல் பண்ணியிருக்கார். இவருக்கு வெங்கட கிருஷ்ணனுங்கிறது தான் இவருடைய இயற்பெயர். வீட்டில் நம்ம செல்ல பேர்லாம் கூப்பிடுவோம் இல்லையா, அது மாதிரி இவரை ஷியாமா சாஸ்திரிகள்னு கூப்பிட்டு. ஷியாமா சாஸ்திரிகளோட மனைவி செத்து போயிட்டாங்க, கிடத்திருக்காங்க அவங்க வீட்டில் ஹாலில். ஒருத்தராக வந்து கேட்குறப்போ சாக அஞ்சு நாள் செத்து ஆறு நாள், இதே தான் பதில் சொல்கிறார், வேறு எதுவுமே பதில் சொல்ல. இந்த பொம்மைக்கெல்லாம் வந்து சாவி கொடுப்போம்ல, அது ஒரே மாதிரி பேசும்ல, அதே மாதிரி சொல்கிறாரு. சாக அஞ்சு நாள் செத்து ஆறு நாள், சாக அஞ்சு நாள் செத்து ஆறு நாள். எல்லாரும் கேட்டுட்டு கேட்டுட்டு போயிட்டாங்க. ஒருத்தருக்கு மாத்திரம் சந்தேகம் வந்தது, இது என்ன இப்படியே சொல்கிறாருன்னு. சாக அஞ்சு நாள் செத்து ஆறு நாள் அப்படின்னு சொல்கிறாரே, ஏதோ சூட்ச்மம் இருக்கு உள்ள அப்படின்னு நினைக்கிறார். அவருடைய நெருங்கிய நண்பர் அவர். அவர் கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறாரு, இது என்ன அப்படின்னா. அப்புறம் அச்சோ இவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு புலப்படுறது. அது என்ன விஷயம் தெரியுமா? சாக அஞ்சு நாள், செத்த ஆறு நாள். அதாவது எனக்கு இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு, அவ போய் ஆறாவது நாள் நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்றார். இது யாருக்குமே புரியல. சாக அஞ்சு நாள் செத்து ஆறு நாள், சாக அஞ்சு நாள் செத்து ஆறு நாள், இதுதான் எல்லாருக்கும் தெரியுது. அந்த நண்பர் மாத்திரம் கண்டுபிடிச்சிட்டார். சாக அஞ்சு நாள், அதாவது நான் இனிமே இறைவனடி போய் சேர்றதுக்கு அஞ்சு நாள் இருக்கு. செத்த ஆறு நாள், அதாவது என்னுடைய மனைவி போய் ஆறாவது நாள் நான் போக போறேன்னு சொல்லியிருக்கார். இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே இதுதானே சாமா அப்படின்னு கேட்குறாரு அவர். வேற வழி இல்லை, ஆமாம் இன்னும் அஞ்சு நாள்ல நான் போயிட போறேன் அப்படின்னு சொல்றார். எப்போ போறேன்னு கேட்குறார், அந்த நேரமெல்லாம் சொல்றார். அவ்வளோதான். நமக்கு ஒருத்தர் போக போறார், நம்ம கண்ணு முன்னால் போக போறாருன்னா நேரம் நாள் எல்லாம் சொன்ன உடனே நமக்கு என்ன தோணும்? போய் பார்க்கலாமா, எப்படி தான் அந்த உடம்புலேருந்து உயிர் போகுது, நம்ம பா பார்த்தே ஆகணும் நமக்கு தோணும் இல்லையா? அந்த மாதிரி தான் அந்த தஞ்சாவூரில் இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் தோணுது. சுற்றி வட்டாரெல்லாம் பரவிடுது செய்தி. அஞ்சு நாள் ஒரே கூட்டம் இவர் வீட்டுக்கிட்ட, வீட்டு இவர் எப்படி போக போறாருன்னு பார்க்கறதுக்கு. இவர் என்ன பண்ணுறார், அப்படியே உட்காந்துக்கிறார். உட்காந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய பையன்கிட்ட சொல்கிறார், இதோ நான் போக போகிறேன், எனக்கு காதில் கர்ண மந்திரத்தை சொல்லு அப்படின்னு. அதாவது நம்ம பார்த்துருக்கலாம், அதான் நிறைய பேர் செத்து போயிட்டாங்கனாக்கா அதுக்கப்புறமா காதில் ஒரு மந்திரம் சொல்லுவாங்க. அது ரொம்ப தனிப்பட்ட ஒரு மந்திரம். இந்த மந்திரத்துக்கு பேர் கர்ண மந்திரம்னு பேர். கர்ணம்னா காது, காதில் மந்திரம் சொல்லு அப்படிங்கிறார். காதில் மந்திரம் சொல்ல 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 உடம்புலேருந்து ஜோதியாக அப்படியே வெளியில் போகிறார். எல்லாரும் பார்க்குறாங்க. அவரை உயிரற்ற உடல் கீழே விழுறது. இது எத்தனை பேருக்கு நடக்கும்? ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்ச புண்ணிய ஆத்மாக்களுக்கு தான் தாங்க போக போகிறது தெரியும். சில புண்ணிய ஆத்மாக்களுக்கு தான் அப்படியே நினச்ச மாத்திரத்தில் போய் சேர்ந்துருவாங்க. ஷாமா சாஸ்திரி அவர் நினச்ச நாளில் அவர் நினச்ச நேரத்தில் அவரோட பையன் கர்ண மந்திரம் சொல்ல சொல்ல தன்னுடைய உயிரை விட்டார். இவர் உயிரை விட்டார்னு சொல்கிறத விட இவங்கெல்லாம் சமாதி ஆயிடுறாங்க. அதாவது ஜோதியா உடல்லேருந்து மேலே உயிர் போனால் கூட கழிவுகள் சொல்லுவாங்க, மனித கழிவுகள். இந்த ஜன் பொதுவாக வந்து யாராவது போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு மனித கழிவுகள் வரும். ஆனால் இப்படிப்பட்ட பிரிவுகளுக்கெல்லாம் மனித கழிவுகளே வராது. அவங்கெல்லாம் வந்து தெய்வத்தோடு ஒன்றா ஐக்கியமாயிடுவாங்க. இன்றைக்கும் ஷாமா சாஸ்திரிகள் பூஜை பண்ணின பங்காரு காமாட்சியை நாம் தஞ்சாவூரில் தரிசிக்க முடியும். பின்பக்கத்தில் அவங்க வீடு இருக்குது, போனீங்கன்னாக்கா பால் நைவேத்தியம் பண்ணி பிரசாதம் தருவாங்க.
அவர் பூஜை பண்ணின விக்கிரகத்தை பார்க்கலாம். அவர் பூஜை பண்ண பங்காரு காமாட்சியை நாமும் தரிசனம் பண்ணி புண்ணிய கதியை அடைவோம். நன்றி, வணக்கம்.